தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் RSF அறிவு. கடந்த ஜூன் 22 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒடிசா மாநிலத்துல இரண்டு தலித் ஆண்கள் மீது மிக கொடூரமான சாதிய தாக்குதல் அப்படின்றது நடந்தே இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த ஒடிசா மாநிலத்துல கஞ்சம் மாவட்டத்துல கரிகுமா அப்படின்ற ரெண்டு அந்த கிராமத்துல இரண்டு தலித் ஆண்கள் மீது ஒரு பசு பாதுகாவலர்னு சொல்லக்கூடிய இந்து முன்னணியுடைய குண்டர் படை அப்படின்றது மிக கொடூரமான சாதிய தாக்குதல் வந்து நடத்திருக்கு. தாக்குதல் எப்படிப்பட்டது அப்படின்னா, குறிப்பா இந்த தலித் ஆண்கள் வந்து தன்னுடைய மகளுடைய திருமணத்துக்கு வரதட்சணையா பசுமாடை தரத்துக்கு வந்து வாங்கிட்டு போறாங்க. அதை தடுத்து நிறுத்தி இந்த குண்டர் படை என்ன பண்ணிருக்கு, நீங்க வந்து பசு கடத்திட்டு போறீங்க, அது குற்ற செயல், அதுக்கு வந்து நீங்களுக்கு வந்து 30,000 காசு தரணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கு. அதை என்னால் தர முடியாது அப்படின்ற மாதிரி அந்த தலித் சமூகத்தை சேர்ந்த ஆண்களை வந்து மறுத்துருக்காங்க. இதை வந்து காரணம் காட்டி தலித்துன்றதாலேயே அவங்க மீது மிக மோசமான ஒரு மனித தன்மையற்ற ஒரு தாக்குதல் அப்படின்றது நடந்தேறி இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு தலித் ஆண்களையும் அடிச்சு அடுத்து சலூனுக்கு கூட்டு போய் மொட்டை அடிச்சு அப்படின்னு முழுசா இல்லை, ரொம்ப ஒரு சகித்து கொள்ள முடியாம பாதி அளவுலான மொட்டை அடிச்சு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு முழங்கால் போட்டு நடக்க விட்டாங்க. குறிப்பா 2 கிலோமீட்டர் அப்படின்றது எவ்வளவு நேரம் அவங்க அது அந்த அந்த நிகழ்வு அப்படின்றது அவங்க உடலளவிலும் சரி மனதளவிலும் சரி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதை தாண்டியும் அந்த 2 கிலோமீட்டர் தூரம் முட்டி போட்டு நடக்க போறதுல என்ன பண்றாங்கன்னா, நடந்து போறப்பயே பிள்ளை கொடுத்து திங்க சொல்றது, அங்க ஓடக்கூடிய டிரைனேஜ் வாட்டரை வந்து குடிக்க வச்சிருக்காங்க. அந்த பசு வழிய கும்பல பசு பாதுகாவல அங்க ஓடக்கூடிய டிரைனேஜ் வாட்டரை வந்து குடிக்க சொல்றாங்க அந்த கும்பல். அப்ப இது எவ்வளவு மோசமான விஷயம், நம்மளால அப்படி யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம் தான் அவங்க செஞ்சு அங்க நடந்திருக்கு. அந்த தலித் மீது அந்த தாக்குதல் நடந்திருக்கு. இதுக்கான இந்த பிரச்சனைக்கான காரணம் ஏன் நடக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஆனா இந்த நிகழ்வு எப்படிப்பட்டதா இருக்கு, அந்த வீடியோ நம்ம அந்த வீடியோ என்ன உணர்த்துது அப்படின்னு நம்ம பார்க்கணும். குறிப்பா இவ்வளவு நேரத்துல அதாவது மொட்டை அடிக்கிறாங்க, அவங்க நடக்க விடுறாங்க, பில்லை கொடுக்குறாங்க, தண்ணி குடிக்க சொல்றாங்க, ட்ரைனேஜ் வாட்டர் குடிக்க சொல்றாங்க. இவ்வளவு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ், ஒரு தாக்குதல் அப்படின்றது நடந்துட்டு தான் இருக்கு. ஏன் நடக்குது அப்படின்னு நிறுத்துறதுக்கோ இல்ல கேள்வி கேட்கறதுக்கோ அங்க ஆள் இல்லை. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களோட மனநிலை எப்படி இருக்கு, இல்ல அந்த முடிவெடிட்டு அந்த சலூன்காரருடைய மனநிலை எப்படி இருக்கு, அந்த குண்டரோட அந்த குண்டர் படையினோட மனநிலையும் எப்படி இருக்கு அப்படின்றது கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. எப்படி ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் மேல இப்படியான ஒரு கொடூரமான தாக்குதல் நடத்த முடியும், நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அப்ப அவனோட மனநிலை ஒரு சாதாரண மனிதனோட மனநிலையா இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி இல்லவே இல்லை அப்படின்றதுதான் அந்த வீடியோ நமக்கு உணர்த்துது. அப்போ எப்படியெல்லாம் ஒரு மனுஷனை வந்து நம்ம கொடூரமா தாக்க முடியும் அப்படின்னா, இந்த நிகழ்வு தான் நமக்கு வந்து எடுத்துக்காட்டுது. என்ன அப்படின்னா, ஏன் அப்படின்னா அவனுடைய மனநிலை முழுக்க முழுக்க பார்ப்பனிய சித்தாந்தத்தாலையும் அங்க கூடிய மதவாத கும்பலாலையும் இந்து முனைவாக்கத்தாலையும் வெறி ஊட்டப்பட்டு தூண்டப்பட்டு இருக்கிற வெளிப்பாடு தான் இந்த தாக்குதல் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்ப குறிப்பா RSS BJP ஆளக்கூடிய மாநிலம் முழுக்க முழுக்க இந்து முனைவாக்கம்ன்ற பேர்ல சாதிய வன்கொடுமையும் பெண்கள் மீது வன்கொடுமையும் அதாவது சிறுபான்மை மக்கள் மீதான வன்கொடுமை அப்படின்றது தொடர்ந்து தாக்குதல் ரீதியா அதிகரிச்சே இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அதை தாண்டி அங்க நம்ம இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, அந்த இடத்துல வந்து அவங்களா தப்பிச்சு ஓடி போய் தான் அங்க இருக்கக்கூடிய பக்கத்துல கூடிய காவல் நிலையத்துல வந்து தனக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கு அப்படின்னு வழக்கு பதிவு பண்றாங்க. அப்ப தன்னுடைய பாதிப்புக்கு வழக்கு பதியணும் அப்படின்னாவே அது தானா போயிட்டு தான் நடக்கணும், இல்ல போய் இப்ப வழக்கு பதியணும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்குல்ல. தனக்கு கேள்வி கேட்கறதுக்கே ஒரு ஆள் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை இருக்குல்ல. அப்ப அது எப்படிப்பட்டது அப்படின்னா, இங்க இந்திய சமூகத்துல தலித் அப்படின்றதுக்கு ஒரே காரணத்தாலேயே அகதிகளாக மாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான் நமக்கு பட்டவர்த்தனமா எடுத்துக்காட்டுது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு விஷயம் ஏன் நடக்குது அப்படின்னா, நம்ம முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரிதான் இந்த RSS BJP ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தன்னுடைய இந்து ராஷ்டிர கனவு நிறுவுறதுக்கு இந்த மாநிலங்கள் எல்லாத்தையும் ஒரு சோதனை சாலையா பயன்படுத்திட்டு வருது அப்படின்னு தான் சொல்றோம். அதோட இதுதான் இந்த ஒடிசா மாநிலம் அப்படின்றது. குறிப்பா ஒடிசா மாநிலம் அப்படின்றது இந்த பிஜேபி ஆட்சிக்கு வந்து கடந்த ஒரு ஆண்டுகள் மட்டும்தான் இருக்கு. அந்த ஒரு ஆண்டுகள்ல எப்படியெல்லாம் மாறி இருக்கு அப்படின்னா, மிகப்பெரிய அளவிலான முன்னிருந்துக்கும் இப்ப இருந்துக்கும் ஒரு பாரிய வேறுபாடு அப்படின்றது அங்க உருவாயிருக்கு. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மக்கள் மீது நடத்தக்கூடிய வன்கொடுமை அப்படின்றது எப்படிப்பட்டதுன்னா, அவங்களோட பிணங்களை கூட புதைக்க விடாம மிகப்பெரிய தாக்குதல். அதை தாண்டி இஸ்லாமிய மக்கள் மீது தாக்குதல். நம்ம செய்தித்தாள்கள் எடுத்துக்கிட்டாவே இந்த பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் அப்படின்றது பெண்கள் மீது நடத்தக்கூடிய வன்கொடுமையை ரொம்பவும் நிறுவனமயமா திட்டவட்டமா பண்ணிட்டு இருக்கு. அது எல்லாம் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, அந்த பார்ப்பனிய சித்தாந்தம் அப்படிப்பட்டது. குறிப்பா பார்ப்பனிய சித்தாந்தம் ஒரு பொண்ணை வந்து ஒரு பொருளா பார்க்கணும், இல்ல பொண்ணு வந்து ஆணுக்கு கீழே தான் இருக்கணும். அது தலித் மக்கள், தலித் பெண்கள் அப்படின்னா அவங்கள வந்து தனக்கு வேலை செய்யறதுன்னே பிறந்தவங்க, அவங்களை எப்படி வேணா தாக்கலாம், யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ற இந்த பார்ப்பனிய சித்தாந்தம் தான் இன்னைக்கு இவங்களை வந்து இந்த அளவுக்கான ஒரு நடவடிக்கை ஈடுபட வச்சிருக்கு. அதைத்தான் இந்த RSS BJP கும்பல் வந்து அவங்க மத்தியில மிகப்பெரிய அளவுல தூண்டி விட்டுட்டு இருக்கு. அதனோட வெளிப்பாடு தான் அந்த நிகழ்வு அப்படின்னு பார்க்கணும். இதை தாண்டியும் அப்ப இதுக்கான தீர்வு என்ன, நாம இதுக்காக என்ன பண்ண வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இன்னைக்கு இளைஞர்களும் சரி, மாணவர்களும் சரி, இல்ல ஜனநாயக சக்தியும் சரி, முற்போக்கு சக்திகளும் சரி, நம்ம எல்லாருமே இன்னைக்கு ஒரு மனுஷன் உயிரோட இருக்கணும், இல்ல சமத்துவமா வாழணும், India ஒரு அமைதி இதா இருக்கணும் அப்படின்னா இந்த RSS BJP கும்பலுக்கு எதிராக தன்னுடைய போராட்டங்கள் நிகழ்த்த வேண்டிய தேவை இருக்கு அப்படின்றதுதான் தொடர்ந்து எல்லா நிகழ்வும் நம்ம கண்ணு முன்னாடி காட்டுது. நம்மளோட சமூக கடமையாகவும் இதுதான் இருக்கணும் அப்படின்றது அது நிர்பந்திக்குது. அப்ப அப்படியான நம்மளோட சமூக கடமையும் நம்மளோட அந்த பாசிச எதிர்ப்பு உணர்வையும் நம்ம வந்து நிலைநாட்ட வேண்டிய தேவை இருக்கு அப்படின்றது பார்க்கணும். நன்றி தோழர்.